பிரபல கன்னட நடிகையான விஜயலட்சுமி தமிழில் பூந்தோட்டம் உள்ளிட்ட பல்வேறு படங்களில் நடித்துள்ளார். சீமான் இயக்கத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியான வாழ்த்துக்கள் என்ற படத்தில் முக்கிய கேரக்டராக இருந்தார். இந்த நிலையில் சீமான் மீது நடிகை விஜயலட்சுமி கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு முதலே தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை அடுக்கி வருகிறார். அந்த வகையில் சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சீமான் தன்னை ஏமாற்றிவிட்டதாக அவர் புகார் அளித்து இருந்தார். இந்த புகாரை ஏற்றுக்கொண்ட போலீசாரும் சீமான் மீது கொலை மிரட்டல், கற்பழிப்பு, மோசடி உட்பட்ட சில வழக்குகள் பதிவு செய்தனர். இந்த வழக்கை விசாரித்த இதற்கிடையே இந்த வழக்கு தொடர்பாக சீமான் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று காவல்துறை சார்பில் சீமான் வீட்டில் சம்மன் ஒட்டப்பட்டது. இந்த சம்மன் பெரிய சம்பவமாக மாறியது என்றே கூறலாம். அதாவது சீமான் வீட்டிற்கு போலீசார் சம்மன் கொடுக்க சென்றனர். அப்போது வீட்டில் இருந்தவர்கள் சம்மனை பெற தவறியதால் அதனை சீமான் வீட்டு கதவில் ஒட்டிவிட்டு சென்றனர். இதையடுத்து சிறிது நேரத்தில் அதை சீமான் ஆதரவாளர் ஒருவர் கிழித்து எறிந்தார். இதனை தடுக்க சென்ற போலீசாருக்கும் சீமான் வீட்டு காவலாளியான முன்னாள் இராணுவ வீரருக்கும் இடையே கடுமையான சண்டை ஏற்பட்டது. இது தொடர்பான வீடியோக்கள் வைரலாகவும் பரவியது. சம்மன் சண்டை பூதாகரமாக வெடித்து வந்த நிலையில் ஒருபுறம் சீமான் தன்னை கைது செய்து விடுவார்களோ என பயந்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு ஒன்றையும் தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் அரசியல் நோக்கம் கொண்டு தன் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும் விஜயலட்சுமி என்ற பெண்ணை பயன்படுத்தி தனது அரசியல் வாழ்க்கையை முடித்து வைக்க திமுக உள்ளிட்ட கட்சிகள் முயற்சிப்பதாகவும் அவர் பரபரப்பு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். மேலும் சென்னை உயர்நீதிமன்ற பிறப்பித்த உத்தரவுகளுக்கு தடை அல்லது ரத்து செய்ய உத்தரவிடக் கோரி உச்ச நீதிமன்றத்தில் சீமான் தரப்பில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை விசாரணைக்கு எடுத்த நீதிபதிகள் வருகிற திங்கட்கிழமை, அதாவது இன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்வோம் என அன்றே கூறினர். அதன்படி இன்று சீமான் தொடர்ந்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை உச்ச நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அப்போது நீதிபதிகள் இருதரப்பு வாதங்களையும் கேட்டனர். அந்த சமயத்தில் சீமான் தரப்பில் கூறுகையில், தற்போது நாம் தடை கேட்டிருந்தோம். அது இந்த வழக்கு முற்றிலுமாக ரத்து செய்வதற்கு நகர்வோம். இது ஆதாரமில்லாத அவதூறு வழக்குதான். நானே தான் இந்த வழக்கை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்தேன். இந்த வழக்கை எப்படி விசாரித்தாலும் இது திட்டமிட்டு கூறப்பட்ட அவதூறு க வழக்குதான் என்றுதான்.